வணக்கம் அன்பு நேயர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மிகவும் அற்புதமான இந்த தருணத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி உங்ககிட்ட நான் சொல்ல இருக்கிறேன் அன்பு நேயர்களே. என்ன அது முக்கியமான விஷயம் அப்படின்னு தானே கேட்க போகிறீங்க. ஆம், எல்லோருக்குமே நம்ம எல்லோருக்குமே வீடு பற்றி மிகப்பெரிய கனவு இருக்கும் இல்லையா? அற்புதமான கனவு, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படின்னு கனவு வச்சுட்டே இருப்போம். அந்த வீடு பற்றிய அற்புதமான பதிவு நான் முகநூலில் படித்தேன். அதாவது விஐபி ரூம் கிளப் அப்படிங்கிற ஒரு பக்கத்தில் அவருடைய பார்வையே வித்தியாசமாக இருந்தது. அதாவது டென்னிஸ் அரக்கல் அவர்கள் தான் இதை பற்றி சொல்லி இருக்காங்க. அவங்க வீடை பற்றி என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, என்ன சொல்கிறாங்கன்னா, என் வாழ்க்கையில் செஞ்ச மிகப்பெரிய முட்டாள்தனம் என் குழந்தைகளும் ஒன்றாக வாழ்வதற்காக நான் ஒரு வீடு கட்டியது தான் அப்படின்னு சொல்கிறாரு. என்னது, குழந்தைகளும் சேர்ந்து ஒன்றா வாழ்கிறதுக்கு ஒரு வீடு கட்டுவது முட்டாள்தனமான வேலையா அப்படின்னு நீங்கள் கேட்குறது காதில் விழுது. அவர் சொல்கிற பதிவை நான் வாசிக்கிறேன், கேட்டு பாருங்கள். இன்று இருந்திருந்தால் நான் அதை ஒரு போதும் செஞ்சிருக்கவே மாட்டேன். குழந்தைங்க பெரியவராக பெரியவர்களாக வரைக்கும் தேவைக்கு ஏற்ற அறைகள் உள்ள வாடகை வீட்டில் தான் நான் வாழ்ந்திருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. இது சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு, ஏன்னா என்னது என்னையா சொல்கிற அப்படின்னு நீங்கள்லாம் கேட்டக்கூடாதுன்னு தான் தயவு செஞ்சு என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறார். உங்களுக்கு ஒரு வீடு நிச்சயம் தேவை தான், ஆனால் அதை நீங்கள் கட்ட வேண்டியது குழந்தைகள் பெரியவர்களாகி தங்கள் படிப்புக்காக வீட்டை விட்டு வெளியே போகிறாங்க இல்லையா, அதுக்கப்புறம் தான் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் அப்படி சொல்கிறாரு அப்படின்னா, அதாவது அப்போது அவர்கள் வீட்டுக்கு வாரத்தில் ஒரு முறை அல்லது மாதத்தில் ஒரு முறை வரும் விருந்தினர்களாக மாறும்போது மனைவிக்கும் கணவனுக்கும் வாழ்ந்து இறக்க ஒரு சிறிய நல்ல இரண்டு அறைகள் மட்டுமே உள்ள வீட்டை கட்டணும் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லா வசதிகளும் உள்ள, நடக்கும்போது வழுக்காத, எழுந்திருக்க குளியலறையிலும் சுவர்களிலும் எஃகு கைப்பிடிகள் உள்ள ஒரு வீடு வேணும். குழந்தைகள் இடையில் அல்லது திருமணம் முடிஞ்சு வரும்போது அவர்கள் ஒரு அறையை பயன்படுத்தட்டும். அரிதாக வந்து மிகவும் அரிதாக மட்டும் இரவு வீட்டில் கழிக்கும் விருந்தினர்களும் இதே போல் செய்யட்டும் அப்படின்னு கூடுதலான ஒரு அற்புதமான பதிவை சொல்லியிருக்காரு. ஒரு ஐம்பது ஆண்டுகள் மட்டுமே நிலைக்கும் வகையில் மட்டுமே வீடு கட்டுங்க. எங்கள் காலம் முடிஞ்சதுக்கப்புறம் அதை இடித்து தள்ளி வேறு வீடு கட்டவோ விற்கவோ குழந்தைகளுக்கு அப்போது கஷ்டம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அவர்களுக்கு மனதிற்கு ஏற்ற வீடு அன்றைய காலகட்டத்தில் அவங்களுக்கு என்ன தோணுதோ அப்படி வந்துட்டு அவங்க கட்டட்டும். அதுக்காக தான் நான் இந்த அற்புதமான ஒரு யோசனையை சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறாரு. இன்னும் சொல்லப்போனால் பலரின் வாழ்க்கையில் மிகப்பெரிய சேமிப்புகள் செல்வது அதீத வட்டி உள்ள வீடு கடனை தீர்க்கும் போது தான். அதில் தான் வந்துட்டு நிறையா பேருக்கு பணம் செலவாயிடுது. சிறிய சிறிய பயணங்கள் செய்யறதுக்கும் வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்கும் பயன்படுத்தக்கூடிய பணம் நமக்கு தெரியாமல் வழிந்தோடுது. ஒரு பக்கத்தில் அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கு இல்லையா, அது வீடு வந்துட்டு கண்டிப்பாக சாப்பிடும் அப்படின்னு சொல்கிறாரு. வீடு ஒரு ஸ்டேட்டஸ் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது.
நாம் இங்கே விட்டு செல்லும், அதுக்கப்புறம் வரும் மக்கள் இடித்து தள்ளும் அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு யாருக்கும் தேவையில்லாத சிமெண்ட் குவியல் மட்டுமே அப்படின்னு சொல்கிறார். இதை நான் பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி யோசித்து இருந்தேன் அப்படின்னா என் வாழ்க்கையின் மிகப்பெரிய நடைமுறை முடிவை நான் எடுத்திருப்பேன் அப்படின்னு டென்னிஸ் அரக்கல் அவங்க சொல்லி இருக்காங்க. இப்போ வீடு பற்றி இன்னொரு முறை கூட இந்த இதை கேளுங்க, இந்த பதிவை கேளுங்க, உங்களுக்கும் கூட ஒரு புரிதல் ஏற்படும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். பல பேருக்கு ஏன்னா எல்லோரும் இப்படி வீடு கட்டியிருக்காங்க, அப்படி வீடு கட்டியிருக்காங்கன்னு வந்துட்டு ஒரே இடத்துல இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பணம் வந்துட்டு செலவு கட்டி செலவு பண்ணி வீடு கட்டிடுறாங்க. ஆனால் அங்கே ஒருத்தரோ ரெண்டு பேரோ இவ்வளோ தான் இருக்காங்க. அவ்வளோ பெரிய வீடை கட்டி அங்கே வந்துட்டு அவங்க பிள்ளைங்கள்லாம் வெளியிலையோ வேறு எங்காவதோ வசிக்க ஆரம்பிச்சிடறாங்க. அதுக்கப்புறம் அந்த வீடு என்ன ஆகும் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். யார் வாழ்க்கை எங்கே வந்துட்டு அவங்களுக்கு வாழ்க்கை வந்துட்டு எங்கே வந்துட்டு பயணம் வாழ்க்கை பயணம் தொடரும் அப்படிங்கிறது தெரியாது இல்லையா? அதனால தான் இந்த யோசனையை ரொம்ப அற்புதமாக கொடுத்துருக்காங்க. அன்பு நேயர்களே, நீங்களும் யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கும் இதில் உள்ள உண்மை, யதார்த்த உண்மை புரியும். இது டென்னிஸ் அரக்கல் அவர்கள் எழுதிய அற்புதமான பதிவு வீடு பற்றியது. உங்களுடைய அற்புதமான கருத்தை இங்கே நீங்கள் பதிவு செய்யுங்கள் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் இதே போல் ரொம்ப சுவாரஸ்யமான அதே சமயத்தில் ஆழ்ந்த சிந்தனை கொண்ட பதிவோடு சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்பு அறிவிப்பாளர் சகோதரி இளையவேணி கிருஷ்ணா. வணக்கம் அன்பு நேய சொந்தங்களே. நன்றி நேயர்களே.